என்ன
ஹாய் மாமாவாம்ல விவேக்கு.
என்ன விவேக், அக்கா இருக்காங்க, மாமா கேக்குற?
ம்
ஆ? என்ன உங்க அக்கா அவ்வளோ பேச மாட்டியா?
டிஷும் டிஷும் போல விவேக். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? Super super. ஆக்சுவலா இப்பதான் டைமுக்கு சாப்பிடணும். அந்த டைம் ஃபாலோ பண்றதே கிடையாது. நானு நானும் பண்றது இல்ல, அவரையும் பண்ண விடுறது இல்ல. வணக்கம் கோவையிலிருந்து வாழ்க வளமுடன் Saravanakumar. Hi bro, hi hi hi. யாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுக்கு வந்துட்டீங்களா மாமா? அப்ப நீ கேக்குற கொஸ்டினுக்கு மாமா தான் ஆன்சர் பண்ணுவாங்க விவேக். நான் அப்ப பண்ண வேணாமா? ம் லைவ்ல இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து லைவ் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த ஊர்? நாங்க வந்து மதுரை, இப்ப இருக்கிறது கோயம்புத்தூர்ல இருக்கோம். எங்க சொந்த ஊர் வந்து மதுரை, இருக்கிறது கோயம்புத்தூர். ஒரு விஷயமா இப்பதான் வந்திருக்கோம். ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. பேசுங்க அக்கா. நீ வந்ததுல இருந்து மாமாவை தானப்பா கேக்குற, அக்காவை கேட்கவே இல்லையப்பா விவேக்கு. லைக் போட்டாச்சு, ஓகே டன் டன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு வந்தீங்களாவா? ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போல ப்ரோ. அப்படியெல்லாம் இல்லக்கா. சாப்பிட்டீங்களா? ஆஹ் நாங்க இன்னும் சாப்பிடல விவேக். நீங்க சாப்பிட்டாச்சா? உங்க வீட்டுல என்ன டின்னர் இன்னைக்கு? எங்க வீட்டுல வழக்கம் போல இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, அதுதான் எங்க வீட்டுல. இன்னும் நேரம் ஆகும், இப்பதான் வந்தாங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். உம் வேற எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உம் நம்ம மார்னிங் சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக் போல லைவ் போடுவோம். சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ள வாங்க பேசலாம். ஓ, ஈவினிங் தான் வீட்டுக்கு வந்தீங்களா? Super super super. ம் நம்ம நம்மள ஈவினிங் டைம்ல லைவ் போடலாம்னு தான் போட எட்டு மணிக்கே போட்டோம். வரும் போன் வந்து மக்கர் பண்ணிருச்சு, அதனால போட முடியல. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மள லைவ் வந்து மார்னிங் சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ள லைவ் வரும். சிக்ஸ் ஓ கிளாக் போடணும்னு நினைக்கிறேன், முன்ன பின்ன ஆயிருது. அதனால மார்னிங் லைவ் இருக்கு, வாங்க எல்லாரும் பேசலாம். எவ்ரிடே மார்னிங் லைவ் இருக்கு.
என்ன பாக்குறீங்க?
நிறைய போட்டு delete பண்ணிடுறேன்.
சும்மா ஏதோ நான் வந்தது.
It's Megala.
Subscribe பண்ணிட்டேன். Megala. Okay okay sister, okay okay okay.
Ah sister.
Status world hi அக்கா. Hi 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 hi, how are you? Welcome our YouTube channel NammaOorMadurai. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா comedy content, dance, singing, cooking vlog, outdoor vlog நிறைய போட்டிருக்கோம். பாருங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி. நாங்க போட்டுற வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கண்டென்ட் ஏதாவது டிஃப்ரெண்டா இருந்தா சொல்லுங்க. ரீசனபிளா இருந்தா கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணலாம். Okay ten ten okay okay okay. குழாய் ஆஃப் பண்ணிட்டாங்க. எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் சாப்பிட்டாச்சா? எல்லார் வீட்லயும் என்ன லஞ்ச்? டி வளர்றேன் நல்லா, தூக்கம் வந்துருச்சு போல எனக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நைட் என்ன டின்னரு? ஒரு.